அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதி தேர்வு மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை கொடுக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முதல் ஐம்பது வினாக்கள் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பத்தாம் வகுப்பு தரம். இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோன்னா, சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக, ஓமையால் விளக்கப்பெறும் பொருள், இரு பொருள் தருக, அணிகள்ல ஓமையணி, வேற்றுமையணி, பிரிதுமொழிதல் அணி, சிலேடை அணி, கலைச்சொற்கள் அறிவோம், கூட்டப்பெயர்கள், ஆகு பெயர்கள், தொகைநிலை தொகாநிலை தொடர்கள், பகுபத உறுப்பிலக்கணம், எண்பத்தஞ்சு விதமான இலக்கிய கேள்விகளும் இலக்கண கேள்விகளும், பதினஞ்சு கேள்விகள் தமிழ் சான்றோர்கள் அவர்கள் தமிழுக்கு செய்த தொண்டு நூல்கள், இதிலிருந்து கேள்விகள் வரும். இதிலிருந்து எடுக்கப்பட்ட முதல் ஐம்பது வினாக்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, பொங்கல் கூட்டல் அன்று என்பதை சேர்த்தெழுத அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொங்கல் கூட்டல் அன்று என்பதை சேர்த்தெழுதுக. பொங்கல் அன்று. ஆப்ஷன் ஏ என்னது? பொங்கல் அன்று. ரெண்டாவது கேள்வி பாருங்க, பிரித்தெழுதுக. ஆறாம் வகுப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. சீரிழமை, சீர் கூட்டல் இளமை, ஆப்ஷன் ஏ. அப்போ ஏ ரெண்டு இடத்துல வருது. ஒன்றாம் நம்பர் கேள்விக்கும் ரெண்டாம் நம்பர் கேள்விக்கும் கேள்விகள் மட்டும்தான் மாறுது, ஆனால் ஆப்ஷன் மாறலை. இதை தான் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். அப்போ பொங்கல் கூட்டல் அன்று என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது பொங்கல் அன்று, ஆப்ஷன் ஏ. பிரித்தெழுதுக. சீரிழமை என்பதை எப்படி பிரிக்கலாம்? சீர் கூட்டல் இளமை. சீர் அப்படின்னாலே முறை அப்படின்னு அர்த்தம், அல்லது ஒழுங்கு அப்படின்னு அர்த்தம். மூணாவது கேள்வி பாருங்க, சேர்த்தெழுதுக. சேர்த்து எழுதுதல், பூ கூட்டல் சோலை, பூஞ்சோலை, ஆப்ஷன் டி. பூ கூட்டல் சோலை, பூஞ்சோலை, ஆப்ஷன் டி. ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒன்றுக்கு ஏ, ரெண்டுக்கு ஏ, மூணுக்கு டி ஃபார் டெல்லி. அப்போ இந்த ஆப்ஷன் குறிக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் வரும். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு தேர்வு எழுதிட்டு இருக்கும்போது முதல்ல எது ஞாபகம் வருதோ அதுதான் அதுக்கான நூறு சதவீதமான பதில். அடுத்த ஆப்ஷனுக்கு நீங்கள் போயிடாதீங்க. அடுத்த நாலாம் நம்பர் கேள்வி, கூட்டப்பெயர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கூட்டப்பெயர்கள், யானை சரியான எண்ணலடையை தேர்வு செய்க. யானைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் யானை கூட்டம். அதே மாதிரி ஆடுகள் அதிகமாக இருந்தால் ஆட்டு மந்தை. பசு அதிகமாக இருந்துச்சுன்னா ஆநிரை. அப்போ இந்த இடத்துல மூணு கேள்விக்கான பதில் இருக்குது. யானைகள் கூட்டம், யானை கூட்டம், ஆநிரை, ஆட்டு மந்தை. இங்கே யானை கேட்டிருக்காங்க, நாலுக்கு ஆப்ஷன் டி. அங்கே மூணாவது கேள்விக்கு ஆப்ஷன் டி தான். அடுத்து சொற்களின் கூட்டுப்பெயர்கள். இங்கே விலங்குக்கு பார்த்தோம், இங்கே நம்ம தாவரத்துக்கு பார்க்க போகிறோம். பழம், பழங்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா பழ கு குலை, பழ குலை. இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு வாழைப்பழம் கேட்குறோம், நாலு வாழைப்பழம் கேட்கும்போது அந்த சீப்பு எடுத்துகிட்டு வாங்க, வாழை சீப்பு எடுத்துகிட்டு வாங்க அப்படிவாங்க. நமக்கு மொத்தமாக வாழைப்பழங்கள் எண்ணிக்கை அதிகமாக வேணும்னா அந்த தாரை தூக்கிக்கோங்க, வாழைத்தாரை தூக்குங்க அப்படிம்பாங்க. இதுதான் கூட்டு பெயர்கள். அப்போ இந்த இடத்துல பழம்ன்றது பழக்குகை அப்படின்றது ரைட்டு, ஆப்ஷன் சியில் இருக்கிறது. கூற்று சரியாக தவறா, சென்டென்ஸை சரியாக தவறான்னு சொல்லணும். கூற்று ஒன்று, பத்து பாட்டு நூல்களில் ஒன்று முல்லைப்பாட்டு. பத்து பாட்டு நூல்களில் ஒன்று முல்லைப்பாட்டு, கரெக்டு தான். கூற்று ரெண்டு பாருங்க, முல்லைப்பாட்டை பாடியவர் கபிலர். முல்லைப்பாட்டை பாடினது கபிலரா? கிடையாது, குறிஞ்சி பாட்டு தான் கபிலர். குறிஞ்சி பாட்டு தான் கபிலர். இங்கே முல்லைப்பாட்டு கபிலர் என்பது மிக தவறு. அப்போ யார் எழுதுனா? கேள்வி நம்பர் ஒன்று. முத இங்கே கேள்வியை முடிச்சிருவோமா? அப்போ கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று ரெண்டு தவறு. ஏன் தவறுனா முல்லைப்பாட்டை பாடியவர் நப்பூதனார். காவேரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். இவர்தான் அந்த முல்லைப்பாட்டை எழுதியவர். இங்கே கபிலர்னு கொடுத்துருக்கு, அது தவறு. இது நூற்றி மூணு அடிகளை உடையது. பத்து பாட்டிலேயே மிக குறைவான அடிகளை உடையது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பாட்டு தான். பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் ரெண்டில் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ கூற்று ஒன்று மட்டும் சரி, ஆப்ஷன் பி. அடுத்து கேள்வி ஏழு, கீழ்கண்ட தொடர்களை கவனி. கீழ்கண்ட தொடர்களை கவனி. கூற்று: தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களின் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக். கரெக்டு தான். முல்லை பெரியாறு டேமை கட்டினது ஜான் பென்னிக்விக் தான். காரணம், மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்காக அணையை கட்டினார். ஆமாம், கரெக்டு தான். மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய அந்த தண்ணி வேஸ்ட்டாக கடலில் கலக்கிறத தடுக்கிறதுக்காக தான் இந்த அணையை கட்டியிருக்காங்க. அப்போ கூற்றும் சரி, காரணம் சரி, ஆப்ஷன் சி. தென் மாவட்டங்களில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியார் அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக்ன்றது கரெக்டு. காரணம் அதுக்கு மேலே கரெக்டு. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்காக அணை கட்டப்பட்டது. கூற்றும் சரி, காரணம் சரி. அடுத்து எட்டு, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பயன்படுத்துக. மார்க்கம். மார்க்கம்னா பாதை, வழி அப்படின்னு சொல்லலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, ஆப்ஷன் சி. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அடுத்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நோயாளன். மாளாத காதல் நோயாளன் போல். குலசேகர ஆழ்வார் பெருமாளின் மீது பாடப்பட்டது. பெருமாள் திருமொழியில் நூற்றி அஞ்சு பாசுரங்களில் ரொம்ப முக்கியமான லைனு. மீளாத காதல் நோயாளன் போல இறைவனின் மீது மிகுந்த அன்பு வைத்தவர் யார்? குலசேகர ஆழ்வார். ஏழாம் நூற்றாண்டு. ஒரு சில புக்கில் எட்டாம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருக்கோம். டென்த்து பாடப்புத்தகத்தில் தான் இருக்குது. நூற்றி அஞ்சு பாசுரங்கள், பெருமாள் திருமொழி, குலசேகர ஆழ்வார், ஆப்ஷன் பி. அடுத்து கேள்வி நம்பர் பத்து, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இனிய, அந்த இனியன்ற வார்த்தை எங்கே சரியாக பொருந்தி வருதுன்னா ஆப்ஷன் பி எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஆப்ஷன் பி எல்லோருக்கும் இனிய வணக்கம். பொருத்தமான காலத்தை சுட்டுக. வாத்தொலிகள் வந்து கொண்டே இருந்தன. இறந்த காலம். இருந்தன முடிஞ்சு போச்சுல, வேற ஒன்றும் இல்லை. வாழ்த்துக்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஷார்ட்டாக சொல்கிறேன், வாழ்த்துக்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்றாங்க. அப்போ அது முடிஞ்சு போச்சு, அதனால் என்ன காலம்? இறந்த காலம். Option C. சரியான இணையை தேர்வு செய்க. மழை பெய்யாது இறந்த காலம். பெய்யாதுன்றது எதிர்மறையாக வரணும், அங்கே இறந்த காலம் கொடுத்துருக்கு, அது தவறு. இங்கே எது சரின்னு தான் கேள்வி. மழை பெய்யும் எதிர்காலம் கரெக்டு. மழை பெய்யும் எதிர்காலம், நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்கிறாங்க. மழை பெய்யும் எதிர்காலம் என்பது மிகச்சரி. Option B. அடுத்து பதிமூணு, கீழ்கண்ட வாக்கியங்களில் இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை கண்டறிக. கீழ்காணும் வாக்கியத்தில் இறந்த காலத்தை காட்டும் வாக்கியம் எதுனா பழம் நழுவி பாலில் விழுந்தது. அங்கே பாருங்க, பி ஆப்ஷன் பாருங்க, விழாது, விழும், விழுகின்றது, இந்த மாதிரிலாம் வராது. அங்கே இறந்த காலம், இறந்த காலம்னா வினை முடிந்ததை காட்ட வேண்டும். அப்போ ஆப்ஷன் ஏ தான், விழுந்தது, வினை முடிஞ்சு போச்சு. பழம் நழுவி பாலில் விழுந்தது, ஆப்ஷன் ஏ. இழுவ பதினாலு, விசனம் என்பதின் எதிர்ச்சொல். விசனம்னா கவலை, அதை முத புரிஞ்சுக்கணும். அதுக்கு எதிர்ச்சொல், கவலைக்கு எதிர்ச்சொல் என்ன? மகிழ்ச்சி. விசனம் என்பது கவலைன்ற பொருளில் தருகிறது. இங்கே எதிர்ச்சொல் கேட்டிருக்கானா அதுக்கு என்ன அது? மகிழ்ச்சி. அல்லவை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். அல்லவைனாலே துன்பம், துன்பத்துக்கு எதிர்ச்சொல் என்ன? இன்பம், நல்லவை. அல்லவைனா துன்பம், துன்பத்துக்கு எதிர்ச்சொல் என்ன? நல்லவை. Option C. அங்கே பாருங்கள், எதிர்ச்சொல் வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. விசனம் மகிழ்ச்சி, அல்லவை நல்லவை. அடுத்த மறுவுச்சொல். மயிலை என வழங்கப்படும் ஊரின் பெயர் மயிலாப்பூர். மயிலை என அழைக்கப்படும் ஊரின் மரபுச்சொல் எங்கிருந்து பெறப்பட்டதுன்னா மயிலாப்பூர். புதுக்கோட்டை என்பதின் மறுவுச்சொல் புதுகை. புதுகை, புதுக்கோட்டை, புதுகை. அந்த மறுவுச்சொல்லை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஆப்ஷன் ஏல இருக்குது. நோட் பண்ணிட்டே வாங்க, ரொம்ப முக்கியம். ஒரு சில ட்ரிக்ஸு தான் உங்களுக்கு அங்கே உதவும். தெரியாத கேள்வியை நீங்கள் சுற்றும் போது இந்த மாதிரி கொஞ்சம் யோசித்து சுற்றுனீங்கன்னா கூட அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாற கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம தூ தமிழில் வந்து ஒரு எண்பத்தஞ்சு போட்டிருக்கோம், ஒரு அஞ்சு கேள்வியை சுற்றிருக்கோம், அதில் அந்த அஞ்சில் மூணு ஏ ரெண்டு சி அடிச்சிருக்கோம் அப்படின்னா அது பாசிபிளாக நிறையா வாய்ப்பு இருக்குது. சுவிங்கம் என்பதை தமிழ் படுத்துக. சுவை, சுவைப்பு பயின். பபுள்கம் இருக்குல்ல, அதுக்கு தமிழ் பெயர் சுவைப்பு பயின். Option A. சுவிங்கத்தை தமிழ் படுத்துகனா சுவைப்பு பயின். ரப்பர் மிட்டாய் கிடையாது, ரப்பர்ன்றது தமிழ் வார்த்தையே கிடையாது. ரப்பருக்கான தமிழ் வார்த்தை என்னன்னா இழுவை அப்படின்றது தான் வரணும். அப்போ சுவிங்கம் என்பதின் தமிழ் படுத்து சொல் சுவைப்பு பயின். Option A. Magazine என்பதின் தமிழ் சொல் பருவ இதழ். மேகசின் என்பதின் தமிழ் சொல் பருவ இதழ் எய்த்து புத்தகத்தில் இருக்குது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும்.
செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். இதுக்கேற்ற வினாவை அமைக்கணும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. எதை செய்யாமல் கெடும், எதை செய்யாமையால் கெடும். எதை செஞ்சால் கெடுன்றது வேற, எதை செய்யாமல் இருந்தாலே கெட்டு போகிறது. ஆப்ஷன் டி எதை செய்யாமையால் கெடும். வார்த்தையை பாருங்கள், எதை செய்யத்தக்க செய்யாமை, செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டாலும் வாழ்க்கை கெட்டு போகும். அதான் டி ஆப்ஷன். செய்யாதை செய்யாமல் குழப்புவாங்க, கொஞ்சம் பொறுமையாக யோசிக்கணும். செய்யத்தகுந்த அந்த வார்த்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. செய்யாமை யானும் கெடும். அப்போ அந்த கெடும்ன்ற வார்த்தை வரணும். ஏன்னா விடைக்கேற்ற வினா அமைக்கும்போது அந்த விடையில் இருக்க தொண்ணூத்தொம்பது சதவீத வார்த்தைகள் அப்படியே ரிப்பீட் ஆகணும். எதை செய்யாமையால் கெடும், எதை செய்யாமையால் கெடும். அடுத்து மறுபடியும் பாருங்கள், டென்த்து பாடப்புத்தகத்தில் இருக்க தான் கொடுத்துருக்காங்க. நிகழ்கலை அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது, அதுலேருந்து வந்திருக்கு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்தும் என்றும் கூறுவர். ரொம்ப சிம்பிள். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? கும்பாட்டம், குடக்கூத்து, முடிஞ்சு போச்சு. கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஆப்ஷன் பி கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை. அடுத்து இருபத்தி ரெண்டாம் நம்பர் கேள்வி, விடைக்கேற்ற வினா பாருங்கள். இதோட மூணு கேள்விகள் வந்திருக்கு. விடைக்கேற்ற வினால மொத்தம் அஞ்சு கேள்விகள் வரும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்க இடத்தில் கூறுவது இட வலு அமைதியாகும். ரொம்ப சிம்பிள். இட வலு அமைதி வார்த்தையை பாருங்க, இட வலு அமைதி. அப்போ வலு அமைதி மொத்தம் எத்தனை? திணைவலு, இடவலு, காலவலுன்னு இருக்குல்ல. அப்போ இது எதில் வருது? அதான் கேள்வி. இது எவ்வகை வலு அமைதி? இது எவ்வகை வலு அமைதி? ஆப்ஷன் டியில் இருக்கிறது. இந்த வலு அமைதின்றது என்னது? குற்றம்தான், ஆனால் குற்றம் இல்லை, பொருள் புரியுதுல்ல, அப்போ தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறது. வலுனா குற்றம், வலானா குற்றம் இல்லாதது. வலு அமைதினா அந்த வார்த்தை தப்புதேன், ஆனால் பொருள் உனக்கு புரியுதுல்ல, இலக்கண முறைப்படி தப்புதேன், ஆனால் பேச்சு வழக்கில் வரும்போது உங்களுக்கு புரியுதுல்ல, அதான் வலு அமைதி. அப்போ இது எவ்வகை வலு அமைதி? இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்க இடத்தில் கூறுவது, தனக்கு தானே சொல்லிக்கிறது, எனக்கு நானே சொல்லிக்கிறேன். அப்போ அங்கே என்ன வரணும்? இட வலு அமைதி. அப்போ இது எவ்வகை வலு அமைதி? வலு அமைதி மொத்தம் அஞ்சு இருக்குது, அதில் இது எந்த கேட்டகிரி அப்படின்னு சொல்கிறது ஆப்ஷன் டி. விடைக்கேற்ற வினா அமைக்க முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். அந்த லைன் அப்படியே தூக்குங்க. முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். அந்த கொற்கைன்றது பாண்டியரோட துறைமுக நகரம். அப்போ கொற்கையின் அரசர் யார்? நீங்கள் அந்த முத்தை விட்டுருங்க, அதிவீரராம பாண்டியரை விட்டுருங்க. அவரோட அடையாளம் முத்து தான். அப்போ அதுக்குள்ளே கேள்வி இருக்குது. முத்து எங்கே கிடைக்கும்? கொற்கையில் கிடைக்கும். ஏன்னா அதான் துறைமுக நகர். அப்போ கொற்கையின் அரசர் யார்? அதிவீரராம பாண்டியர். இதுவும் அங்கே தான் இருக்குது. காசி காண்டம் அந்த பாடத்தில் இருக்குது. காசி நகரத்தின் பெருமைகளை கூறுவது.
நைன்த்து டென்த்து புத்தகத்தை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், தமிழை அசால்ட்டாக தொண்ணூறு எடுத்துடலாம். Option D. அடுத்து பாருங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பாருங்கள், சேம் டிலேயே முடியுது. சரியான விடையை தேர்ந்தெடுக்க நான் லைட் ஹவுஸுக்கு சென்றேன், நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன், சென்றேன் செல்கிறேன் இந்த மாதிரி வார்த்தையை மட்டும்தான் மாற்றுவாங்க. இங்கே ப்ரெசன்ட் டென்ஸில் கொடுத்துருக்காங்க. நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னா பதினேழாம் வகுப்பு தமிழ் புதிய பாடப்புத்தகத்தில் இருக்குது. லைட் ஹவுஸ், லீவு, பர்த்டே அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். உஷார், எச்சரிக்கை, லாபம், வருவாய், நட்டம், இழப்பு, இப்படி பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்ல தான் கொடுத்துருப்பாங்க. நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன், நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன். ஆப்ஷன் சி, நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன். முத கலங்கரை விளக்கம்னா என்ன பொருள் அப்படின்னா கரைக்கு கப்பல்களை அழைக்கும் விளக்கு. கரை இங்கே தான் இருக்குது வாங்க அப்படின்னு கூப்பிடுறது. அப்போ அதுக்கு தான் கலங்கரை விளக்கம். கரை அங்கே களம் மாதிரி நிற்கிது, விளக்கமாக உங்களுக்கு ஒளியை கொடுக்குது. நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன், ஆப்ஷன் சி. அடுத்து இருபத்தி அஞ்சாம் நம்பர் கேள்வி. நான் சொன்ன மாதிரி தான் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். நாமகரணம் பெயர், நாமகரணம் பெயர், ஆப்ஷன் பி தான். நமஸ்காரம்னா வணக்கம்னு வரணும், நாமகரணம்னா பெயர். இங்கே மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்கு ஆப்ஷன் பியில். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சரியான இதை எதை தேர்ந்தெடுக்கணும்னு வந்திருக்காங்க. மதுரவசினி தேன்மொழி பாவை, கரெக்டு. மதுரம்னா தேனு, வசித்தல் லாங்குவேஜஸ், பாவைனா பெண்ணு. அப்போ மதுர வசினி அப்படின்னா தேன்மொழி பாவை, கரெக்டான பொருள் ஆப்ஷன் சியில் இருக்குது. Very very important. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து, இந்து அங்கே இத்தா மாறுது. பணிந்து கட்டுப்படுத்துதல். இப்போ ஒரு வேலையாள் இருக்காங்க, அவங்களுடைய முதலாளி வந்து இந்த வேலையை செய்கிறது அப்படின்னா முதலாளி வந்து வேலையாள்கிட்ட சொல்கிறாரு, தம்பி இந்த வேலையை பாரு அப்படின்னு. அதுக்கு பேர் பணிந்து கட்டுப்படுறது, கட்டுப்படுதல். பணித்து உத்தரவிடுதல். அந்த ஓனர் வந்து இந்த வேலையை செய்ப்பா அப்படின்னு சொல்கிறாருல, அதான் கட்டளை இடுதல். அதான் பணித்து, பணித்து கட்டளை இடுதல் அல்லது உத்தரவிடுதல், ஞாபகம் வச்சுக்கணும். பணிந்து கட்டுப்படுத்துதல் அல்லது கட்டுப்படுதல். அப்போ பணிந்து இந்து வந்தால் கட்டுப்படுறது, கட்டுப்படுத்துதல். பணித்து உத்தரவிடுதல், பணித்து உத்தரவிடுதல், ஆப்ஷன் பி. வார்த்தையை கொஞ்சம் கரெக்டாக புரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஈஸி எதுவும் கிடையாது. அடுத்து ஏழாம் வகுப்பு குலசேகர ஆழ்வார்கள் பாடத்துலேருந்து வந்திருக்கு. சரியான பொருளை அறிக, சொல்லும் பொருளும் தகழி அகல் விளக்கு. பொய்கை ஆழ்வார் பூதத்தாழ்வாரை பற்றி அந்த ஒரு பாடம் இருக்கும், அந்த பாடத்துலேருந்து வந்திருக்கு. தகழி அகல் விளக்கு. ஞானம் உலகம், அறிவு யாழ்னா உலகம்.
ஆர்வந்தான் நெய். அந்த பாடத்தில் இருக்க ஒரு செய்தியில் இருக்கிறத அத்தனையும் கொடுத்துருக்காங்கப்பா. காருகர் பொருள் அறிய நைன்த்து பாட புத்தகத்தில் இருக்க மணிமேகலை பாடத்தில் காருகர் நெய்பவர், பாசவர் வெற்றிலை விற்போர், ஓசுனர் எண்ணெய் விற்போர். வார்த்தையை பாருங்கள். அடுத்த டென்த்து பாட புத்தகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் தமிழ் சொல்வளம். முதல் இயல்லேருந்து கேள்வி வந்திருக்குப்பா. நுழாய் இளம் பாக்கு, நுழாய் இளம் பாக்கு, ஆப்ஷன் சி. இருபத்தொம்போது முப்பது ரெண்டும் பார்த்தீங்களா? அந்த சொல்லும் பொருளை வச்சே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இளம் பாக்கு நுழாய் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. விதி வீதி, விதின்றது சட்டம், வீதின்றது தெரு. சிம்பிளாக தூக்கி போட்டுடலாம். ஆப்ஷன் ஏ விதின்றது சட்டம், வீதின்றது தெரு. இதான் குறில் நெடில் மாற்றம், ஆப்ஷன் ஏ. அடுத்து முப்பத்தி ரெண்டாம் நம்பர் கேள்வி. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்யணும். நசி நாசி, நாசினா மூக்கு, நசினா குறைதல், அவ்வளோதான். குறைதல் மூக்கு, நசி குறைதல், நாசி மூக்கு, ஆப்ஷன் டியில் இருக்கிறது. கலை எனும் சொல்லிற்கு பொருத்தமுடைய இரு பொருள் தருக. கலைனா வயலில் தேவையில்லாத செடி இருக்குல்ல, அதை களைஞ்செடுக்கிறது. இன்னொன்று முகத்தில் அழகாக இருந்தோம்னா அதை கலை அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு கலையாக இருக்காங்க அப்படின்னு. அப்போ ஆப்ஷன் சி வயலில் கலை, முகத்தில் ஒளி, ஆப்ஷன் சி. சொல் இரு பொருள் தருக. சொல்லுனா நெல் பயிருக்கான ஒரு அர்த்தமும் இருக்குது, சொல்லுன்னு ஒரு அர்த்தமான இருக்குது. அப்போ நெல்னா பதம், ஆப்ஷன் டி. நெல் பதம், சொல்லுக்கான இரு பொருள் தருகல ஆப்ஷன் டி. நெல்லுனா சொல், பதம், கிளவி அப்படின்ற நாலஞ்சு அர்த்தம் இருக்குது. இங்கே எந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா நெல் மற்றும் பதம் என்பது மிகச்சரி, ஆப்ஷன் டி. முப்பத்தி நாலுக்கு. முப்பத்தஞ்சுக்கு சரியான இரு பொருள் தருக. உறவு, உறவுனா சுற்றம் அல்லது விருப்பம், option B. Very very important. உறவுனா சுற்றம் மற்றும் விருப்பம், இரு பொருள் தருக. தொடர்ந்து ரெண்டு கேள்விகள் வருது பாருங்க. ஊருக்கு வரேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை, உங்கூருக்கே வரேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ஆமாம், உங்கள் ஊருக்கே வரேன் வர்றேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. உங்கள் ஊருக்கே வருகிறேன், ஆப்ஷன் டி. உங்கள் ஊருக்கே வருகிறேன், உங்கள் ஊருக்கே வரேன்றதை எழுத்து வழக்கில் எழுதும்போது உங்கள் ஊருக்கே வருகிறேன், ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து முப்பத்தி ஏழு, வரசா வந்துடுவேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. விரைவில் வந்து விடுவேன். வரசா வந்துடுவேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கு விரைவில் வந்து விடுவேன். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுக்க. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? அக்ரிணை, அதனால் எது? Option C. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்கணும். வினை திட்பம் என்பது யாது? வினை திட்பம்னா செயல், செயலை செய்வதற்கான ஒரு எண்ணம். ஆப்ஷன் ஏ வினை திட்பம் என்பது யாது?
சரியான வினாச்சொல் பாருங்கள். வினாச்சொல்லி மூணு கேள்வி வருது பாருங்கள். தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? வினைத்திட்பம் என்பது யாது? இந்திய நூலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? சீர்காழி அரங்கநாதன். ஆகஸ்ட் ஒன்பது அவருடைய பிறந்த நாளில் விருது கொடுப்பாங்க. இந்திய நூலகரின் தந்தை என அறியப்படுபவர் யார்? Option C. அடுத்து நாற்பத்தி ஓராம் நம்பர் கேள்வி. சரியான நிறுத்தல் குறியீடு. சரியான நிறுத்தல் குறியீடுகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. ஆ, எவ்வளவு பெரிய கரடி, ஃபுல் ஸ்டாப். ஒரு நிறுத்தல் குறியீடு. கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? அடுத்த ஒரு கொஸ்டின் வருது. ஏழாம் வகுப்பில் இருக்கும் அது. காட் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு கதை இருக்கும். ஆ, எவ்வளோ பெரிய கரடி, ஃபுல் ஸ்டாப். கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? டவுட்டோட கேட்குறது, கொஸ்டின் மார்க். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. முற்றுப்புள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏன் அந்த டவுட்டை கேட்குறாங்க, ஏன் கரடிக்கு மரம் ஏற தெரியுமானா அதோட உடல் அமைப்பை வச்சு கேள்வி கேட்குறாங்க. அதனால தான் முற்றுப்புள்ளி. ஆப்ஷன் பி வெரி வெரி இம்பார்ட்டன்ட்பா, எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருத்தமான நிறுத்தல் குறியீடு இட்ட தொடரை கண்டறிக. பேரறிஞர் அண்ணா செவ்வாழை எனும் சிறுகதை எழுதினார். சிங்கிள் கொட்டேஷன் ஞாபகம் வச்சுக்கணும், சிங்கிள் கொட்டேஷன் புரியுதுங்களா? ஒருத்தர் ஒருத்தர் நேராக சொன்னார்னா தான் டபுள் கொட்டேஷன், இது சிங்கிள் கொட்டேஷன். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை எனும் சிறுகதை எழுதினார். ஆப்ஷன் பி. பாருங்கள், இங்கே கேள்வி மாறலாம், ஆப்ஷன் மாறலாம். பாருங்கள், நிறுத்தல் குறியீடுனாலே பியில் தான் வச்சுருக்காங்க. சரியான நிறுத்தல் குறியீடு இடப்பட்ட தொடரை கண்டறிக. இனியன் நன்கு படித்தான், அதனால் தேர்ச்சி பெற்றான். அந்த வார்த்தையை பாருங்கள், அதனால் அப்போ ஒரு கமா, தேர்ச்சி பெற்றான், ஃபுல் ஸ்டாப்பு. அப்போ இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். அது கலவை தொடராக கொடுத்துருக்கான். கலவை தொடர் படித்தான், அதனால் தேர்ச்சி பெற்றான். அப்போ அந்த வார்த்தையை உங்களுக்கு குழப்பறக்காக இனியன் நன்கு படித்தான் ஒரு அறப்புள்ளி வச்சுட்டு அதனால் தேர் தேர்வில் தேர்ச்சி பெற்றான். அந்த தேர்வின்ற வார்த்தையை தூக்கிட்டு தேர்ச்சி பெற்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ, இனியன் நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான், ஆப்ஷன் ஏ. நிறுத்தல் குறியீடுல மட்டும் மூணு கேள்வி வந்திருக்கு. அடுத்து எதிர்பால். மாணவன் என்பதுக்கு எதிர்பால் மாணவி, சிறுவன் என்பதுக்கு எதிர்பால் சிறுமி, தோழன் என்பதுக்கு எதிர்பால் தோழி, அரசன் என்பதுக்கு எதிர்பால் அரசி. பொருந்தா இணை. இது தமிழ் எழுத்து வடிவம். அங்கே ரூ மாதிரி ஒன்று. ஓகே, அதெல்லாம் அஞ்சுன்னு கொடுக்கல, இங்கே நாலு கொடுத்து ஏ கொடுத்துருக்காங்க. அது சா மாதிரி வரும். அப்போ அது மட்டும்தான் தப்பு. ஏன்றது எட்டுக்காக வரும் தமிழ் எண்களில், அப்போ அது வராது. ஆப்ஷன் டி தான் வராது. பொருத்தமான சொல்ல பொருந்தா சொல்லை கண்டறிக. தாவரத்தின் இளம் நிலையை குறிக்காத ஒரே சொல் மட்டை. மட்டை தான் இளம் நிலையை குறிக்காது, அது முதிர் முதிர்ந்த நிலையை குறிக்கும். மடலி வடலின்னா பனையோட இளநிலையை குறிக்கும். குருத்துன்றது நெல், பைங்கூலுன்றது இளமையான பயிரை குறிக்கும். மட்டைன்றது வராது, அது முதிர்ந்த நிலைக்கு போயிடும். ஏன்னா தாவரத்தோட இளமை நிலையில் குறிக்காத சொல்லுதுன்னு கேட்டிருக்கு, பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் டி மட்டை மட்டும்தான் பொருந்தாது. இவை மூன்றின் நாமம் கெடக்கேடும் நோய் என்னும் குரலொட்டி பொருந்தா சொல்லை கண்டறிக. இன்பம் தான் பொருந்தாது, இன்பம் தான் பொருந்தாது.
ஏன்னா வெகுளியை விடணும், காமத்தை விடணும், மயக்கத்தை விடணும், சோர்வை விடணும் அப்படின்னு அந்த திருக்குறள் ஆரம்பிக்கும். இதில் எது பொருந்தாது? அந்த திருக்குறளோட எது பொருந்தாது அப்படின்னா இன்பம்ன்ற வார்த்தை பொருந்தாது. எது பொருந்தாது? இன்பம்ன்ற வார்த்தை பொருந்தாது. இவை மூன்றின் நாம கெட கேடும் நோய். இது ஒன்றை தொட்டால் நமக்கு நோய் மாதிரி வந்துடும் அப்படின்றாங்க. அப்போ இதில் எது பொருந்தா சொல்னா இன்பம் என்பதுதான் பொருந்தாதது. ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஏழுக்கு ஏ. அடுத்து நாற்பத்தி எட்டு வினைமரபு. பால் பருகினான், பால் பருகு. ஆப்ஷன் பி பால் பருகு. மரபு பிழைகள் ஒளி மரபு. கிளி பேசும், கிளி என்ன செய்யும்? பேசும். அப்போ ஆப்ஷன் சி பால் பருகு, பி ஆப்ஷன். நாற்பத்தொம்போது கிளி பேசும், சி ஆப்ஷன். ஐம்பது அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன ஆகிய சொற்களை பொருள் என்னது அப்படின்னா மலர்ந்தன. அப்போ மலர்ந்தன அப்படின்றதுக்கு தான் அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன அப்படின்னு வெவ்வேறு பெயர்களில் கொடுத்துருக்காங்க. ஒரே பொருள் தான். அப்போ ஒரு பொருள் வெவ்வேறு சொற்கள். ஆப்ஷன் ஏ மலர்ந்தன. ஐம்பதுக்கு என்னது? Option A. தொளி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்களை குறிக்கும் பழங்களோட மேற்பகுதியை தான் குறிக்கும். டென்த்து பாடப்புத்தகத்தில் தமிழ் சொல் வளத்தில் தேவநாயகர் பாணர் பாடத்தில் பாக்ஸில் மேலே இருக்கும். பழங்களின் மேற்பகுதி ரொம்ப கடினமாக இருந்துச்சுன்னா தோல் அப்படிம்பாங்க, மென்மையாக இருந்தால் தோழி அப்படிம்பாங்க. அதுக்கு மேலே ரொம்ப வன்மையாக ரொம்ப கடினமாக இருந்துச்சுன்னா ஓடு அப்படிம்பாங்க. ஆப்ஷன் சி பழங்களின் மேற்பகுதி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஐம்பத்தொன்றுக்கு C option. Part two video அடுத்து வரும்.